குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV நேயர்கள் அத்தனை பேருக்கும் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரனும் புதனும் மீன ராசியில் ஒன்று இணைய போகிறார்கள் 12 ஆண்டுகளுக்கு பிறகு. இது சுக்கிரன்றது லக்ஷ்மி, புதன்றது மகாவிஷ்ணு. அப்ப லக்ஷ்மி நாராயணன் யோகம் 12 ஆண்டுகளுக்கு பிறகு லட்சுமி-நாராயண யோகம் 3 ராசிக்காரர்களுக்கு தரப்போகிறது. அதாவது வேத சாஸ்திரத்தின்படி சுக்கிரன் லக்ஷ்மியின் வடிவமாகவும் புதன் நாராயணன் வடிவமாகவும் கருதப்பட்டு வருகிறது. அத்தகைய சூழ்நிலைகள்ல இந்த 2 கிரகங்களும் ஒன்றிணைந்தால் லட்சுமி-நாராயண யோகம் உருவாகிறது. இந்த சுக்கிரனும் புதனும் எந்த ராசியில் ஒன்றாக சஞ்சாரம் செய்ய போகிறார்கள்? இந்த லட்சுமி-நாராயண யோகத்தினால் என்ன நடக்கும்? பணவரவு அதிகமாகும், வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல அதிக லாபம் கிடைக்கும், வீட்டில் செல்வ வளம் பெருகும். இது பார்த்தீங்கன்னா புத்தாண்டின் தொடக்கத்திலேயே இது ஆரம்பமாக போகிறது. அதாவது ஜனவரி மாதம் 28ஆம் தேதி மீன ராசியில் சுக்கிரன் நுழைகிறார். அதற்கு அடுத்த மாதத்தில், அதாவது பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி புதனும் அந்த இடத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்போ சுக்கிரனும் புதனும் மீன ராசியில் ஒன்றிணைவதால் 12 ஆண்டுகளுக்கு பிறகு லட்சுமி-நாராயண யோகம் உருவாகிறது. இந்த யோகமானது எத்தனை நாட்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69 நாட்கள் நீடிக்கும். இதனால புத்தாண்டில் முதல் 2 மாதங்களுக்குள் 3 ராசியினர் வாழ்வில் பெரும் செல்வத்தை அடைய உள்ளார்கள். அதாவது பார்த்தீங்கன்னா மிதுனம், கும்பம், மீன ராசிக்காரர்கள். முதல்ல நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த லட்சுமி-நாராயண யோகம் அப்படின்னா, மிதுன ராசி மீன ராசி 10ஆம் வீடாக அமையும். 10ஆம் வீடுன்றது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் எல்லாமே நம்ம சொல்லலாம். அப்படி 10வது வீட்டில் லட்சுமி-நாராயண யோகம் உருவாக உள்ளது. இதனால் இந்த ராசிக்காரர் தொழிலில் நல்ல வெற்றியை பெறுவார்கள். வேலை செய்யும் இடத்தில் உயர் அதிகாரிகளின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கின்றது. குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள்லாம் தீரும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். இந்த அதிர்ஷ்டத்தின் முழு பலனும் உங்களுக்கு கிடைப்பதால் ஒவ்வொரு வேளையிலும் நல்ல வெற்றி கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு. லக்ஷ்மி தேவியின் ஆசியால் சில பேருக்கு பணக்காரராகும் வாய்ப்பும் உள்ளது. இன்னொரு விஷயம் சொல்ற, இது சுக்கிரன் புதன் இணைவதால், 10ஆம் இடத்தில் இணைவதால் நன்மை. ஆனா ஒவ்வொருத்தருக்கு தசா திசைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதனுடைய பலனையும் நம்ம பார்க்க வேண்டும். இருந்தாலும் எப்பொழுதுமே ஒரு நல்ல இடத்தில் நல்ல கிரகங்கள், சுபகிரகங்கள் உட்காரும்போது நல்ல பலனையே தரும். சரி, அடுத்தது கும்பராசி. கும்பராசி நேயர்களுக்கு வேலை, வியாபாரம் இதுலெல்லாம் நல்ல வெற்றி தரக்கூடிய ஒரு தருணம். வேலை தேடி கொண்டு போவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அறிவு திறன், புத்திசாலித்தனத்தால் எந்த ஒரு விஷயத்திலையும் சரியான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. புதிய வேலை தொடங்க உகந்த நேரம். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். அதே மாதிரி நிதி ரீதியாக நல்ல ஒரு அதிர்ஷ்டசாலியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. கும்பராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாம் வீட்டிலேயே சுக்கிரனும் புதனும் அமரப்போகிறார்கள். அப்ப தன வரவு நன்றாக இருக்கும், குடும்பம் செழிப்பாக இருக்கும். அடுத்தது மீனராசி. மீனராசி நேயர்களுக்கு என்ற இந்த லட்சுமி-நாராயண ராஜயோகம் நல்ல சிறப்பான ஒரு ராஜயோகம். இந்த ராசிக்காரர்களுக்கு திடீர் பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நிறைய லாபங்கள் கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். சமூகத்தில் நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படும். இந்த சுக்கிரனும் புதனும் இணைவதால் ராசிக்குள்ளேயே இணை. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, சுக்கிரன் இங்க உச்சம், புதன் இங்க நீச்சம். அப்ப நீசபங்க ராஜ யோகமாக மாறும். அதனால மீன ராசிக்கும் இந்த சுக்கிரனும் புதனும் இணைவதால் நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்துகின்ற ஒரு தருணம். இந்த இணைவுனால நல்ல ஒரு சிறப்பான எதிர்காலத்தையும் பண வரவையும் ஏற்படுத்துகின்ற ஒரு தருணத்தை இந்த சேர்க்கையானது அவர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.